அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம். நான் RKM கோட் ஃபார்ம்லேருந்து மதன் பேசுகிறேன். நம்ம சேனல் மூலிமா உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற குட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு அஞ்சரை மாதம் டு ஆறு மாதம் இடைப்பட்ட நறுக்குன்னு நச்சுன்னு இருக்கக்கூடிய தரமான தெளிவான கொடியாட்டு குட்டிகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இது வரைக்கும் நம்ம வீடியோவை முழுமையாக பார்க்காதவங்க தயவு செஞ்சு நம்ம வீடியோவை முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நம்ம எந்த மாதிரி தரங்களெல்லாம் குட்டிகளை விற்பனை செஞ்சுட்ருக்கோம் அப்படின்றது வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும். நாங்கள் எங்கேருந்து பேசணும்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியிலேருந்து பேசிகிட்டு இருக்கோம். ஓகேவா? யாருக்காவது வாங்கணும்னு என்ன இருந்துச்சுன்னா அவங்க மட்டும் நம்ம தொடர்பு என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட டெலிவரி வசதி உண்டான்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு அஞ்சு குறைஞ்சபட்சம் அஞ்சு குட்டிக்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு டெலிவரி வசதி வீட்டுக்கே வந்து வந்து சிறப்பான முறையில் செஞ்சு கொடுத்துடலாம். அது போக நேரில் வந்து எடுக்கணும்னு ஆசைப்படுறவங்க நீங்கள் வந்து தூத்துக்குடிக்கு வந்து நம்ம டே டேரெக்டாக நம்ம ஃபார்முக்கு வந்து எடுத்துக்கலாம். நம்ம சேனல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.